அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை காண இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறிய வயதிலிருந்தே சிந்திக்கக்கூடியவராகவும் அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற ஃபித்ராவை உடையவராகவும் இருந்தார். இதை அல்லாஹ் திருக்குரானிலே இவ்வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நாம் இப்ராஹிமுக்கு முன்னரே சிறு வயதிலிருந்தே அவருடைய நல்வழியை திண்ணமாக கொடுத்தோம். மேலும் அவரை பற்றி நாம் அறிந்திருந்தோம். அதாவது அவர் தம் சிறு வயதிலிருந்தே அதற்கு தகுதியானவராக இருந்தார் என்று இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் கூறுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை ஒரு சிலை செய்பவராக இருந்தார். அவரிடம் சென்று நீங்கள் செய்வது தவறு என்று கூறியதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் குறிப்பிடுகின்றான். இப்ராஹிம் தம் தந்தை ஆசரிடம், சிலைகளையா நீங்கள் தெய்வங்களாக ஆக்கிக் கொண்டீர்கள்? நீரும் உம்முடைய சமுதாயத்தாரும் தெளிவான வழிகேட்டில் தான் இருப்பதையே நான் காண்கிறேன் என்று கூறியதை எண்ணி பாருங்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஊருக்கு வெளியே உள்ள ஒரு மலைப்புறமாக சென்று அங்கு உண்மையான இறைவன் யார் என்ற தீவிர சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதை பற்றி அல்லாஹ் திருக்குரானில் குறிப்பிடுகின்றான். இவ்வாறு தான் நாம் இப்ராஹிமுக்கு அவர் உறுதியான நம்பிக்கையாளர்களுள் ஒருவராக ஆவதற்கு வானங்கள் மற்றும் பூமியின் அரசாட்சியை காட்டினோம். ஒரு நாள் அவரை இருள் சூழ்ந்த போது அவர் ஒரு நட்சத்திரத்தை கண்டார். அப்போது இது என் இறைவன் ஆகுமோ என்று கூறினார். பின்னர் அது மறைந்துவிடவே மறையக்கூடியவற்றை நான் இறைவனாக்க விரும்பவில்லை என்று சொன்னார். பின்னர் முழு நிலவை கண்டபோது இதுதான் என் இறைவனாகுமோ என்று எண்ணினார். அதுவும் மறைந்துவிடவே என் இறைவன் எனக்கு நல்வழி காட்டவில்லை என்றால் நான் வழி தவறிய மக்கள் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று கூறினார். பின்னர் உதிக்கும் சூரியனை அவர் கண்டபோது இது மிகவும் பெரியது, எனவே இது என் இறைவனாகுமோ என்று கூறினார். அதுவும் மறைந்து விடவே என் சமூகத்தாரே, நீங்கள் ஏக இறைவனுக்கு இணை வைப்பதிலிருந்து நிச்சயமாக நான் விலகிக் கொண்டேன் என்று கூறினார். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் எவனோ அவனை நோக்கி உண்மை வழியில் நின்று நான் என் முகத்தை திருப்புகிறேன், நான் இணை வைப்போரில் ஒருவன் இல்லை என்றும் அவர் கூறினார். அவருடன் அவருடைய சமுதாயத்தார் தர்க்கம் செய்தனர். அப்போது அவர், அல்லாஹ் எனக்கு நல்வழி காட்டியிருக்க அவனை குறித்தா நீங்கள் என்னிடம் தர்க்கம் செய்கின்றீர்கள்? நீங்கள் இணை கற்பிக்கவற்றிற்கு நான் பயப்பட மாட்டேன். என் இறைவன் எதை நாடுகின்றானோ அதை தவிர வேறு எதுவும் எனக்கு நேராது. என் இறைவனின் அறிவு எல்லா பொருட்களிலும் பரவியுள்ளது. இதை நீங்கள் உணர மாட்டீர்களா என்று கேட்டார். அல்லாஹ் எதை பற்றி உங்களுக்கு எந்த சான்றையும் அருளவில்லையோ அதை அவனுக்கு இணையாக கற்பிப்பது குறித்து நீங்கள் அஞ்சாமல் நிம்மதியாக இருக்கும்போது நீங்கள் இணை கற்பிப்பவற்றை நான் எவ்வாறு அஞ்சுவேன்? எனவே நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நம் இரு பிரிவினர்களில் நிம்மதியாக இருக்க மிகவும் தகுதியுடையோர் யார் என்றும் அவர் கேட்டார். யார் இறை நம்பிக்கை கொண்டு தமது இறை நம்பிக்கையுடன் அநீதியை கலக்காதிருக்கின்றார்களோ அவர்களுக்கே நிம்மதி உண்டு. அவர்களே நல்வழி பெற்றவர்கள் ஆவர். இது நம்முடைய சான்றாகும். இப்ராஹிமுடைய சமுதாயத்தாருக்கு எதிராக இதை நாம் அவருக்கு வழங்கினோம். நாம் விரும்புவோருக்கு பதவிகளை உயர்த்துகிறோம்.
உம்முடைய இறைவன் ஞானம் நிறைந்தவனும் நன்கறிந்தவனும் ஆவான். பிறகு ஒரு நாள் ஊரில் நடந்த பண்டிகைக்கு அனைவரும் சென்று விட்டனர். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து விலகியிருந்து அந்த சிலைகளை ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். அதை அல்லாஹ் திருக்குரானில் பின்வரும் வசனங்களில் குறிப்பிடுகின்றான். இன்னும் நீங்கள் புறங்காட்டி திரும்பிச் சென்ற பின்னர் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்கள் சிலைகளுக்கு ஒரு சதி செய்வேன் என்றும் கூறினார். அவ்வாறே அவர் அவற்றுள் பெரியதை தவிர மற்ற எல்லாவற்றையும் துண்டு துண்டாக்கினார். அவர்கள் அதன்பால் திரும்புவதற்காக அதை விட்டுவிட்டார். எங்கள் தெய்வங்களுக்கு இவ்வாறு தீங்கு செய்தது யார்? நிச்சயமாக அவன் அநியாயக்காரர்களுள் ஒருவனாக இருப்பான் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள் சிலர், இளைஞர் ஒருவர் இவற்றை பற்றி குறை கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவருக்கு இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிறது என்று கூறினார்கள். அப்படியானால் அவரை மக்கள் கண்முன்னே கொண்டு வாருங்கள், அவர்கள் அவரை நேரடியாக காணலாம் என்று கூறினார்கள். இப்ராஹிமே, எங்கள் தெய்வங்களை இவ்வாறு செய்வது நீதானா என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர், அப்படியல்ல, இவற்றில் பெரிய சிலை இதோ இருக்கிறதே, இதுதான் செய்திருக்கும். எனவே இவை பேசக்கூடியதாக இருப்பின் இவற்றையே நீங்கள் கேளுங்கள் என்று கூறினார். இதற்கு பதில் கூற தெரியாத அவர்கள் தங்களுக்குள் திரும்பி, நிச்சயமாக நீங்கள்தாம் அநியாயக்காரர்கள் என்று பேசிக்கொண்டார்கள். பிறகு அவர்கள் அவமானத்துடன் தங்கள் தலைகளை தொங்க போட்டுக் கொள்ளுமாறு செய்யப்பட்டார்கள். இவை பேச மாட்டா என்பதை நீர் திண்ணமாக அறிவீரே என்று கூறினர். அப்படியாயின் அல்லாவை அன்றி உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத உங்களுக்கு தீங்கும் அளிக்காதவற்றையா வணங்குகிறீர்கள் என்று கேட்டார். உங்களுக்கும் நீங்கள் வழிபடுகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றிற்கும் கேடுதான், நீங்கள் இதனை அறிந்து கொள்ள மாட்டீர்களா என்று இப்ராஹிம் வினவினார். இதற்கு அவர்கள், நீங்கள் இவரை ஏதாவது செய்ய நாடினால் இவரை நெருப்பிலிட்டு எறியுங்கள், இவ்வாறு செய்து உங்கள் தெய்வங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினார்கள். இப்ராஹிமை தீக்கிடங்கில் எறிந்தபோது, நெருப்பே இப்ராஹிம் மீது நீ குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு என்று நாம் கூறினோம். மேலும் அவர்கள் அவருக்கு சதி செய்ய நாடினார்கள். ஆனால் நாம் அவர்களே இழப்புக்குரியவர்களாக ஆக்கினோம். இப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்தும் அந்த மக்களின் சூழ்ச்சியிலிருந்தும் காப்பாற்றினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் எரியப்பட்டது சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லியை கொல்ல ஏவினார்கள். ஏனென்றால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் இருந்தபோது நன்றாக எரிவதற்காக நெருப்பின் மீது ஊதியது என்று கூறியதாக உம்மு ஷரீக் ரலியல்லாஹு அன்ஹா அறிவித்துள்ளார்கள். நூல் சஹீஹ் புகாரி.
பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நும்ரூத் என்கிற அநியாயக்கார ஆட்சியாளனிடம் அழைத்து வரப்பட்டார்கள். இது சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், அல்லாஹ் தனக்கு ஆட்சியை கொடுத்து விட்டான் என்பதற்காக ஆணவங்கொண்டு இப்ராஹீமிடம் அவருடைய இறைவன் குறித்து எதிர்வாதம் செய்தவனை நபியே நீர் கவனிக்கவில்லையா? என்னுடைய இறைவன் உயிர் கொடுப்பான், இறக்கச் செய்வான் என்று கூறியபோது நானும் உயிர் கொடுப்பேன், இறக்கச் செய்வேன் என்று அவன் கூறினான். அதற்கு இப்ராஹிம், அல்லாஹ் சூரியனை கிழக்கில் உதிக்கச் செய்கின்றான், முடிந்தால் நீ அதை மேற்கில் உதிக்கச் செய் பார்க்கலாம் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வை மறுத்த அவன் வாயடைத்து போனான். அநீதி இழைக்கும் மக்களுக்கு அல்லாஹ் நல்வழி காட்ட மாட்டான். பிடிவாதமான வரம்பு மீறிய அநியாயக்கார அரசனுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த விவாதத்தை அல்லாஹ் கூறுகின்றான். அவன் தன்னைத்தானே கடவுள் என்று வாதிட்டான். ஆனால் அவன் கூறிய கூற்றை இப்ராஹிம் நபி அவர்கள் ஒரு பலமான ஆதாரத்தின் மூலம் உடைத்தெறிந்தார். மேலும் அவனுடைய அதீத அறியாமையையும் குறைவான அறிவையும் அவர் அவனுக்கு விளக்கினார். அவனுடைய ஆதாரத்தை உடைத்தெறிந்தார். ஆதாரம் காண்பிக்கிற வழிமுறையையும் அவனுக்கு விளக்கினார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் லூத் மற்றும் சாரா இருவரை தவிர வேறு யாரும் நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை. அதனால் அவர்கள் அவ்வூரை விட்டு வெளியூருக்கு சென்றார்கள். இதை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் கூறுகிறான், இதன் பின்னரும் லூத் மட்டுமே அவர் மீது நம்பிக்கை கொண்டார். அவரிடம் இப்ராஹிம், திண்ணமாக நான் என் இறைவனை நாடி இவ்வூரை விட்டு துறந்து செல்கின்றேன். நிச்சயமாக அவன் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று கூறினார். பிறகு இப்ராஹிம் நபி ஒரு சிற்றூருக்கு வந்தார். அதில் அடக்கி ஆள்கின்ற ஒரு அரசன் இருந்தான். இரவு நேரத்தில் இப்ராஹிம் நபி தம்முடைய அழகான மனைவியுடன் அங்கு சென்றார் என்று ஒருவன் மூலம் அங்கு செய்தி பரப்பப்பட்டது. எனவே அந்த அரசன் அவரிடம் ஒரு ஆளை அனுப்பி, உம்முடன் உள்ள இவர் யார் என்று வினவினான். அதற்கு அவர், என் சகோதரி என்று பதிலளித்தார். வந்தவர், அவரை என்னோடு அனுப்பி வைப்பீர் என்று கேட்டார். அவர் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்தவருடன் அனுப்பி வைத்தார். பிறகு அவர்களிடம் கூறினார், என் சொல்லை நீ பொய்யாக்கி விடாதே. நீ என் சகோதரி என்று நான் அவரிடம் சொல்லியிருக்கிறேன். திண்ணமாக இந்நிலத்தில் தற்போது உன்னையும் என்னையும் தவிர எந்த நம்பிக்கையாளரும் இல்லை என்று கூறினார். ஏனென்றால் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு துறந்து வந்தபோது நடுவழியில் அல்லாஹ் வேறு ஒரு ஊருக்கு அவரை நபியாக அனுப்பினான். ஆகவே இந்த ஊரில் இவர்கள் இருவருமே முஸ்லிம்களாக இருந்தனர். பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அரசனிடம் சென்றபோது அவன் அவர்களை நோக்கி எழுந்து வந்தான். சாரா அலைஹிஸ்ஸலாம் ஒது செய்து தொழ ஆரம்பித்தார்கள். பின்னர் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள், இறைவா, நான் உன்னையும் உன் தூதரையும் நம்பிக்கை கொண்டுள்ளதையும் நான் என் கணவரை தவிர அனைவரிடமும் என் கற்பை பாதுகாத்திருக்கின்றேன் என்பதையும் நீர் அறிந்திருந்தால் ஓர் இறைமறுப்பாளனை என் மீது சாட்டி விடாதே. அதன் பிறகு அந்த அரசன் தொண்டை நெரிக்கப்பட்டது போல பெரிய சத்தமிட்டான். அவன் தன்னுடைய காலை உதைத்து கொண்டான்.
அபு சினாத் ரஹிமஹுல்லா கூறுகிறார், இறைவா, அவன் இறந்துவிட்டால் இவள் அவனை கொன்று விட்டாள் என்று மக்கள் பேசிக் கொள்வார்கள் என்று தம் இறைவனிடம் அவர் பிரார்த்தனை செய்தவுடன் அவன் விடப்பட்டான் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார். பிறகு அந்த அரசன் வந்தவுடன் திரும்பவும் பிடிக்கப்பட்டான். திரும்பி விடுவிக்கப்பட்டவுடன் பிறகு முயற்சி செய்தான். மூன்றாவது அல்லது நான்காவது தடவைதான் அந்த அரசன், நீங்கள் என்னிடம் ஒரு ஷைத்தானை அனுப்பியுள்ளீர்கள், அவரை இப்ராஹிமிடம் அனுப்பி வையுங்கள், அவருக்கு ஹாஜிர் என்ற பணிப்பெண்ணை கொடுங்கள் என்று கூறினான். சாரா அலைஹிஸ்ஸலாம் தம் கணவர் இப்ராஹிமிடம் திரும்பி சென்று கூறினார், திண்ணமாக அல்லாஹ் இறை மறுப்பாளனின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டான். ஒரு பணிப்பெண்ணையும் எனக்கு அரசன் வழங்கியிருக்கின்றான் என்பதை நீர் உணர்வீரா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சாரா அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள்.